Tamil tech today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். புகைப்படங்கள் மற்றும் நம் தகவல்களை திருடுவதாக குற்றம் சாட்டி தனது பிளே ஸ்டோரிலிருந்து 29 மொபைல் ஆப்புகளை கூகுள் அதிரடியாக நீக்கியுள்ளது. இந்த 29 மொபைல் ஆப்புகளில் ஒன்று உங்கள் மொபைல் போனில் இருந்தாலும் உடனடியாக அதை டெலிட் செய்து கொள்வது நல்லது. இந்த மொபைல் ஆப்புகளை உங்கள் மொபைலில் வைத்திருந்தால் இந்த மொபைல் ஆப்புகள் மூலமாக உங்களுடைய தகவல்கள் மற்றும் நீங்கள் எடுக்கும் புகைப்படங்கள் திருடப்படுவது தெரிய வந்ததை அடுத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் நம் புகைப்படத்தை அழகாக்கும் மற்றும் கேமரா தொடர்பான ஆப்புகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விஷயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த TREND MICRO என்ற பாதுகாப்பு நிறுவனம் இந்த விஷயத்தை கண்டறிந்துள்ளது. அதிலும் குறிப்பாக இந்த மொபைல் ஆப்புகளை ஆசிய நாடுகளில்தான், அதுவும் இந்தியாவில்தான் அதிகம் டவுன்லோட் செய்யப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளது. இதனால் பிளே ஸ்டோரில் இருந்து இந்த 29 ஆப்புகளையும் கூகுள் நீக்கிவிட்டது. ஒருவேளை இந்த மொபைல் ஆப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருந்தால் உடனே நீக்குவது நல்லது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அந்த 29 ஆப்புகள் பற்றிய முழு தகவல்கள் இதோ. Pro camera beauty, cartoon art photo, emoji camera, artistic effect filter, art editor, beauty camera, selfie camera pro, horizon beauty camera, super camera, heart effects for photo, awesome cartoon heart, art filter photo, art filter photo effects, cartoon effect, art effects, photo editor, wallpapers HD, magic heart filter photo editor, fill heart photo editor, heart flip photo editing, art filter, cartoon heart photo, prisma photo effect, cartoon heart photo filter, heart filter photo editor, pictures, heart effect, photo heart effect, cartoon photo filter. இந்த 29 மொபைல் ஆப்புகளையும் உடனே உங்களுடைய மொபைலில் இருந்து நீக்குவது நல்லது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.